அண்ணா அறிவாலயத்தினுடைய செங்கலை உருவோம் என்று சொன்னாரே இப்பொழுது அவர் எங்கே இருக்கிறார் என்று சொன்னார் கேட்டார் நான் அவர்களுக்கு பதில் சொல்லி பத்திரிகை ஏற்கனவே பதில் சொல்லிவிட்டேன் நான் சொன்ன பதில் அண்ணாமலை அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொத்து அவர் அவர் யாரும் அவரை அசைக்க முடியாது என்று சொன்னார் அது மட்டுமல்ல திரு அண்ணாமலை அவர்கள் அண்ணன் அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவன் அவர்கள் நாங்கள் கலந்து பேசும்போது இனிமேல் என்னென்ன செய்ய வேண்டும் என்று சொல்லும்போது ஸ்ரீகாந்தையும் அழைத்து பேசினார் என்னுடைய கேமராமேன் என்ன கேமரா வைத்திருக்கிறாரோ அதே கேமராவை எடுத்துக்கொண்டு நீங்கள் கூடவே இருக்க வேண்டும் ஸ்ரீகாந்த் எனக்கு என்னென்ன உதவிகளை செய்தீர்களோ அதே உதவியை நீங்களும் செய்ய வேண்டும் என்று அவர் சொல்லியது மட்டுமல்ல கூடவே இருக்க வேண்டும் நானும் கூடவே பயணிப்பேன் என்று சொன்னார்கள் நான் இந்த மேடையின் வாயிலாக சொல்லிக் நாம் அனைவரும் அவர் கூட சேர்ந்து பயணிப்போம் என்பதுதான் என்னுடைய ஒரு கருத்தாக அமைக்கிறேன் என்னை பொறுத்த மட்டிலும் அதிகமாக பேசுவது என்பது அது வந்து எந்த அளவுக்கு நமக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை காட்டிலும் நமது அண்ணன் வி பி துறைசாமி அவர்கள் பேசியதை போல பேச்சை சுருக்கி உழைப்பை பெருக்குவது தான் நமது அனைவருக்குமே ஒரு நல்ல விஷயமாக அமையும் அதில் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் திராவிட முன்னேற்ற கழக அரசு தன்னைத்தானே இன்னைக்கு அழித்துக் கொண்டிருக்கிறது அவருடைய ஒரு பேச்சு மட்டும் போரும் அவருடைய பெண்களை எவ்வளவு கேவலமாக பேசினார்கள் என்பதை மட்டும் நாம் சிந்தித்து வேண்டும் இது மக்கள் மனதில் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது ஆக அத்துணை பேரும் மகளிரணி சார்பாக போராட்டம் நடத்த இருக்கிறோம் அதை நீங்கள் அனைவரும் போராட்டமாக எடுத்து முன்னெடுத்து எல்லா மாவட்டங்களிலும் அந்த போராட்டத்தை முன்னின்று நடத்த வேண்டும் என்று அன்போடு அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் காந்தி ராகுல் காந்தி அவர்கள் மீது அவங்களுடைய சார்ஜ் பண்ணிருக்கிறார் அதாவது நேரு காலத்தில் ஐயாயிரம் ஃப்ரீடம் ஃபைட்டர் சொந்தமான நேஷனல் ஹெரால்டு அந்த வழக்கு ஐயாயிரம் ஃப்ரீடம் ஃபைட்டர் சொந்தமான அந்த இடத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய பணம் தொண்ணூறு கோடி ரூபாயை கொடுத்து காங்கிரஸ் கட்சியினுடைய பணம் தொண்ணூறு கோடி ரூபாய் கொடுத்து என்ற நிறுவனத்திற்கு ஏஜேஎல் நிறுவனம் யாருடையது தெரியுமா சோனியா காந்தி ராகுல் காந்தி உள்ள சொந்த நிறுவனம் ஒரு கட்சியின் பணத்தை தவறாக யாருக்கும் கொடுக்கக்கூடாது ஆனால் இவர்களுக்கு கொடுக்க இவர்களுக்கே கொடுத்துருக்கிறார்கள் அது தொண்ணூறு கோடி ரூபாய் கொடுத்து விலைக்கு வாங்கி அதனுடைய மதிப்பு இன்னைக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஆக இளைஞனுடைய சார்பாக அந்த ஊழல் செய்த சோனியா காந்தி காங்கிரஸ் குடும்பத்திற்கு கண்டனம் தெரிவிக்கின்ற வகையில் இளைஞரணி சார்பாகவும் மாநிலம் முழுவதும் மாவட்டந்தோறும் ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் சொல்லுகிற தேதியில் இளைஞரணி ரமேஷ் சிவா அவர்கள் நிச்சயமாக அது சிறப்பான முறையில் நடத்தி தர வேண்டும் என்று அதையும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்வதோடு என்னை பொறுத்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி காலம் ஆயுள் காலமாக நெருங்கி கொண்டிருக்கிறது வெகு விரைவில் அதற்கு வீட்டுக்கு அனுப்பப்படும் என்பதை நான் இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் பாலியல் வன்கொடுமைகள் சட்டம் ஒழுங்கு சீர்கட்டிருக்கிறது எல்லா அன்னைக்கு வந்தாங்க அண்ணாமலை அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போயாச்சுன்னா அந்த ராத்திரி ஏழு மணிக்கு மேல போயாச்சுன்னா சார் கூப்பிடுறாரு கூப்பிடுறாங்க அந்த அளவுக்கு இன்னைக்கு கட்டுப்பாடு இல்லாத ஒரு திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் அதனுடைய ஒவ்வொரு பொறுப்பும் இந்த சென்னை கோட்டத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நம்ம எல்லாம் பேஸ்புக் ட்விட்டர் எல்லாம் பதிவு போடுகிறோம் ஆனால் நாம் போடுகிற பேஸ்புக் ட்விட்டர்லையும் ஒவ்வொரு நாளும் அடக்கமாக அதை எப்படி நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டுமோ அதை பயன்படுத்த வேண்டும் ஏன் என்று சொன்னால் தேர்தல் நிறைய கொண்டிருக்கிறது எதாவது போட்டால் உடனடியாக ஆளுங்கட்சி அவருடைய கையில இருக்கிறது அவர் உடனடியாக நம்மளை கைது செய்து நம்மளை திசை திருப்ப திருப்பார்கள் தியாரன் சொன்னது போல கொடி கூட கெட்ட விட மாட்டார்கள் ஒரு அராஜக ஆட்சி இவர் நடைபெற்று அனுப்ப வேண்டும் சொன்னால் நாம் ஒவ்வொருவரும் எப்படி சபரிமலைக்கு நாற்பது நாள் விரதம் இருந்து சபரிமலைக்கு போவோமோ அது போல இன்றிலிருந்து நாம் சபதம் எடுத்து திமுக ஆட்சியை விரட்டுகின்ற வகையில் அனைவரும் ஒன்றுபட்டு பாடுபட வேண்டும் உங்களை பொறுத்த மட்டிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் ஒவ்வொருவருக்கும் உங்களுக்கு பாதுகாப்பு நலன் கருதி மட்டுமல்ல உங்கள் காலிலே ஒரு அடிபட்டால் அதனுடைய கண்ணிலே வருகிற கண்ணீராக நான் கருதுவேன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன் எந்த சூழ்நிலையிலும் நான் எத்தனையோ போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களை பார்த்துகிறேன் மீண்டும் சொல்லுகிறேன் உங்களுடைய காலிலே ஒரு அடிபட்டால் அது என்னுடைய நயினார் நாக கண்ணிலே வருகிற கண்ணீருக்கு சமம் அந்த அளவு நான் பாதுகாப்பாக இருப்பேன் எந்த சூழ்நிலையும் உங்களோடு தோளோடு தோழல் என்று நானும் உழைப்பேன் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்வதோடு நமது நாராயணத்திற்கு அவர்கள் பேசினார்கள் இவர் தெண்டலாக இருந்து சோறாளியாக மாறுவார்கள் நான் தெண்டலும் அல்ல சூறாவளியும் அல்ல உங்களில் வருகின்ற உணர்வோடு நான் செயல்படுவேன் பாடுபடுவேன் அது மட்டுமல்ல நான் எந்த நேரத்திலையும் கூப்பிட்டாலும் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களாக எல்லோரும் நாங்கள் வந்து பணியாற்றி இருக்கிறோம் எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு உதவுவதற்கு நாங்கள் தயாராக இருப்போம் கூட்டணியை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை கூட்டணி அண்ணா தீரோட முன்னேற்ற கழகத்தோடு நமது கூட்டணி இருக்கிறது அதை அமைத்து கொடுத்தவர் நமது இரண்டாவது சர்தார் வல்லபாய் பட்டேல் நமது மாண்பு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் யார் என்ன கருத்து சொன்னால் நமக்கு பரவாயில்லை எத்தனை சீட்டு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை நானும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை பேசி முடுக்க வேண்டிய முடிவு எடுக்க வேண்டியவர்கள் நமக்கு ஒரு தலைமை இருக்கிறது அந்த தலைமைக்கு கட்டுப்பட்டு நாம் அவர்கள் என்ன சொல்றார்களோ கேட்க வேண்டும் இன்றைக்கு நான் பத்திரிகை பேட்டியில் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கேட்டார்கள் நீங்கள் தானே தலைவர் நீங்கள் தானே முடிவு வேண்டும் என்று சொன்னார் நான் அவர்களுக்கு சொன்னேன் நான் தம் பாரதிய ஜனதா தலைவர் ஆனால் எங்களுக்கு மேலே இன்னொரு தலைமை இருக்கிறது அதையும் நாம் சேர்ந்து கட்டுப்பட்டாக வேண்டும் ஆக அவருடைய முடிவு தான் எங்களுடைய இறுதியான முடிவு உறுதியான முடிவு அண்ணா திமுக கூட்டணி அதை பற்றி யாரும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு உழைக்கின்ற நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் இன்றைக்கு நாலு பேர் இருக்கிறோம் இன்றைக்கு பேர் இருக்கிறோம் கூட்டணுடைய முடிவாக பார்த்து நிச்சயமாக பல எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்தில் நுழைவார்கள் சட்டமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி தொண்ட சட்டமன்றத்தில் நுழையும் போது அங்கு திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள் தமிழக மக்கள் முடிவெடுத்தால் கன்னியாகுமரியிலிருந்து குமுடிப்பூட்டி வரையிலும் ஒரே முடிவை தான் எடுப்பார்கள் அது தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றியாக இருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வீழ்ச்சியாக இருக்கும் என்பது இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொண்டு இந்த இரண்டு நாளில் இவ்வளவு சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு செய்த நமது கருணாஜன் அவர்களுக்கும் இந்த ஏழு மாவட்ட தலைவர்களுக்கும் தோளோடு தோல் என்று உழைத்த அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதோடு இன்னும் ஒரு செய்தி இந்த இடம் ஒரு ராசியான இடம் இந்த இடம் ஒரு ராசியான இடம் முதலில் முதலாக இந்த கூட்டத்தில் அவங்க போட்டிருக்கிறோம் எப்படின்னு சொன்னால் இந்த ஒய் எம் சி கிரம் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நான் மாநில அம்மா பேரவனுடைய செயலாளர் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நான் மாநில அம்மா பேரவையினுடைய செயலாளர் பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி பதினொன்றாம் வருஷம் இதே இடத்தில் அறுபத்தி மூன்று கல் ஜோடி கல்யாணங்களை நடத்தி வைத்தேன் புரட்சித்தலை அம்மாவுடைய தலைமையிலே அந்த வருடமே திமுக அந்த ஆட்சியை பிடித்தது ஆனால் இப்பொழுது முதல் அந்த கூட்டத்தை தொடங்கி இருக்கிறோம் இந்த வரக்கூடிய தேர்தலில் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்லும் வெல்லும் என்பது நேரத்தில் நான் சொல்லி அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் கூறி மீண்டும் சந்திப்போம் ஒவ்வொருவரும் கடமையாற்றுவோம் பணி செய்வோம் மீண்டும் சொல்கிறேன் உங்களில் ஒருவன் உங்கள் வீட்டு பிள்ளைகளில் ஒருவனாக இருந்து அனைவரும் நாம் ஒரு குடும்ப உணர்வோடு நாம் செயல்படுவோம் பாடுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி வணக்கம் இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐ என் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்